புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் வகுப்பறைக்கு நாட்டு வெடிகுண்டு கொண்டு வந்து மாணவரை கத்தியால் வெட்டிய சக மாணவர் மீது போலீசார் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து அவரை சீர்திருத்த பள்ளியில் அடைத்திருக்கின்றனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இரு பிரிவினராக செயல்பட்டு வந்திருக்கின்றனர். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஒரு தரப்பை சார்ந்த மாணவர் நேற்று முன்தினம் கத்தி மற்றும் 6 நாட்டு வெடிகுண்டுகளை புத்தக பையில் வைத்து பள்ளிக்கு எடுத்து வந்து எதிர்த்தரப்பு சார்ந்த மாணவர் ஒருவரின் கையில் கத்தியால் வெட்டியிருக்கிறார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவனை ஆசிரியர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் மாணவனிடம் இருந்து கத்தி மற்றும் நாட்டு வெடிகுண்டுகளும் மீட்கப்பட்டிருக்கிறது. இச்சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகமோ பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர்களோ எந்த ஒரு புகாரும் அளிக்கப்படாத நிலையில் ரெட்டியார்பாளையம் போலீசார் தற்போது தாமாக முன்வந்து கத்தியால் வெட்டியது, வெடிகுண்டு வைத்திருந்தது உள்ளிட்ட பிரிவிலிருந்து வழக்கு பதிவு செய்து அந்த மாணவனை கைது செய்து நீதிமன்றம் முன் ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு தனியார் பள்ளிக்கு கல்வித்துறையும் நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறது. முதற்கட்ட விசாரணையில் அந்த மாணவருக்கு எவ்வாறு அந்த நாட்டு வெடிகுண்டு வந்தது என்ற விசாரணையும் அவர் யூடியூபை பார்த்து இந்த நாட்டு வெடிகுண்டை தயாரித்து கொண்டு வந்ததாக தெரிவித்திருக்கிறார். அது தொடர்ந்து குழந்தைகள் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட யூடியூப் மூலமாக பார்த்து நாட்டு வெடிகுண்டு தயாரித்து ரயில்வே கேட்டில் பரிசோதித்து ஏற்கனவே 2 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யூடியூபை பார்த்து நாட்டு வெடிகுண்டு தயாரித்து பள்ளிக்கே எடுத்து வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கிருஷ்ணவேணி.